ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆசிகள் அருளும் அனந்த நந்தமாய், ஆசிகள் அருளும் அனந்த நந்தமாய், ஆண்டவர் இயேசு போலாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால்.
இந்த பாஸ்டர் ஃபெலோஷிப்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா, நமக்குள்ள ஒரு முதலாவது ஒற்றுமையை வளர்ப்பதற்காக ஒரு ஐக்கியம் அது ஆக்சுவலாக. இந்த ஃபெலோஷிப்பில் இருக்கிற ஒரு பாஸ்டர் ஃபெலோஷிப்பில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் வச்சுங்களேன், அது வியாதியாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற சர்ச்சோட சண்டையாக இருக்கலாம். இவைகள் எல்லாம் நாம் அந்த பாஸ்டருக்கு உதவியாக இருந்து அவருக்கு என்ன தேவையோ அதை நாம் சரி செய்வதற்காக ஒன்று ஜப உதவியாக இருக்கலாம், ஆவிக்குரிய போராட்டமாக இருந்தால் இந்த ஃபெலோஷிப்பில் வந்திருக்கிற எல்லா பாஸ்டர் கூடி அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். நமக்குள்ள அபிஷேகம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம பாஸ்டர்னு சொல்கிறதுக்கே வேணாம். அது ஆக்சுவலாக ஒரு டாக்டர் வந்து படிச்சிருக்கிறாருனாக்கா அவர் ஏதாவது ஒன்று ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். ஒன்று கண்ணுக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார், இல்லை பல்லுக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார், இல்லை ஒரு சொல்ல கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஜுரம்னு வச்சுக்கோங்களேன். ஜுரத்துலேயே நிறைய வகையெல்லாம் இருக்குது. கேன்சருக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார், போனுக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். பாஸ்டராக இருக்கிற நாம ஆவிக்குரிய வரங்களில் ஒரு சுகம் அளிக்கின்ற ஒரு வரத்திலே நாம் விசேஷித்தவர்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னாக்கா பிசாசுகளை அழிக்கின்ற தந்திரங்களை அதிகாரங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய அழைப்பு என்பது ஒரு சரியான ஒரு பதமாக இருக்கும். ஆக்சுவலாக சும்மா பைபிள் எடுத்துட்டு கதை சொல்லி வசனத்தை கொண்டு வந்து பேசுறது, இல்லை யாருன்னா மனசில் வச்சுக்கிட்டு நல்லா திட்டுறது, இல்லைன்னா மனசில் வச்சுக்கிட்டு பைபிள் இருக்கிற சாபத்தெல்லாம் அள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து நிறைய கூத்துங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. எங்க பாஸ்டருக்கு பாஸ்டர். இது ஒரு நல்ல ஐக்கியம் நினைக்கிறீங்களா? இது ஒரு நல்ல ஆவின்னு நினைக்கிறீங்களா? முதல்ல உன்மேல் இருக்கிற ஆவியை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மாதிரி எரிச்சல், ஒரு மாதிரி கோபம், ஒரு மாதிரி கோல் சொல்லுதல், ஒரு மாதிரி வீண் பழி சொல்லுதல், ஒரு மாதிரி பொறாமப்படுறது, ஒரு மாதிரி பெருமையாக நிற்கிறது, பெருமையான வார்த்தைகளை பேசுவது, இவைகளெல்லாம் என்ன ஆவியை கொண்டது?
இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரா? இது இன்னைக்கு மாத்திரம் இல்லை சார், ஏதேன் தோட்டத்திலேருந்து அது ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே 2 பேர் இருந்தாங்க. யாரு? ஆதாமும் ஏவாளும். அந்த 2 பேரை ஒற்றுமையாக வாழ்ந்துட்டாங்களா? கர்த்தர் வந்து கேட்கும் போது, நீ ஏன் அந்த பழத்தை சாப்பிட்ட அப்படின்னாக்கா, சர்ப்பம் எனக்கு கொடுத்துச்சு, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. இப்போ இந்த அம்மா யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்றாங்க? ஆதாமை கேட்டால் ஆதாம் என்ன சொன்னாரு? இல்லை, ஏவாள்னு சொல்ல, நீர் உண்டாக்கின பெண் சிறி இதை சாப்பிட சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னாரு. பழி எங்க தூக்கி போடுறாரு ஆதாமு? கர்த்தர் மேலேயே தூக்கி பழியை போடுறாரு. இது நல்ல சாட்சியா? அது கர்த்தர் ஏவாள் கையில சொன்னாரோ ஆதாம் கையில சொன்னாரோ இந்த பழத்தை சாப்பிடாதுன்னு? ஏவாள் காது கேட்டுச்சா? ஏவாள் எங்க இருந்தாங்க அப்பெல்லாம்? அங்கதான் இருந்தாங்க. இந்த ஆதாம் ஏவாளை தாண்டி சர்ப்பத்துக்கு என்ன பண்ணுச்சு? காது கேட்டுச்சு. நீ சொல்றத சொல்லு, நான் பண்றத பண்றேன். இதுல இப்ப யார் ஜெயிச்சா? பிசாசு தான் சார் ஜெயிச்சது. ஆக்சுவலா பிசாசு தான் வந்து அவங்களை ஓடி ஒளிய வச்சிருச்சு. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து ஓடி ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு பயத்தை கொண்டு வந்துச்சு. அந்த பயம் வந்து மனிதனுக்கு அவசியமா அவசியம் இல்லையா? ஆதாம் அன்றைக்கு கர்த்தருக்கு பயம்தான். சரியா தவறா? சரிதானே? அந்த பகுத்தறிவு அன்னைக்கு இருந்துச்சு அவருக்கு. அது நல்லது கெட்டது, கடவுளுக்கு பயப்படுறது ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ற தியாலஜிலாம் யாரு ஆதாமுக்கு சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லிலாம் கொடுக்கல இல்லையா? அவனுக்குள்ளாகவே ஏன் நான் வணங்குற ஆண்டவர் மிகவும் நல்லவர், ஆனால் மகா கோபம் உள்ளவர். அவர் செய்யாதன்னு சொன்னதை நான் செஞ்சிட்டேன், அதனால எனக்கு என்ன இருக்குது? மரண தண்டனை இருக்கு. மரணத்துக்கு தப்பிச்சு தான் ஓடினான். இவர் கையில மாட்டினா அல்லேலியா பாடி நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்ப கடவாய், முடிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அப்படி கிடையாது. ஆக்சுவலா ஒரு ஆள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படின்றதே வந்து முடியவே முடியாத ஒரு விஷயம். அதனால இயேசுநாதர் சொல்றாரு, எங்கே 2 பேர்? முதல்ல என்ன சொல்றாரு? 2 பேர்ன்றாரு. 2 பேர் ஒன்னா இருந்துட்டீங்கன்னாக்கா மூணாவது வரவனும் ஒன்னாயிடுவான்றது அர்த்தம். ஆக்சுவலா நீ முதல்ல நீங்க 2 பேரும் என்ன பண்ண மாட்டீங்க, ஒன்னா சேரவே. இங்க 50 பாஸ் இருக்கிறீங்க, ஒன்னா ஆயிடுவீங்களா? ட்ரெஸ்ஸே பாருங்களேன், ட்ரெஸ்ஸே பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மீசை வச்சிருப்பாரு, இன்னொருத்தருக்கு மீசை இருக்காது, மீசையோட தாடி வச்சிருப்பாரு. அந்த மீசையை ஒருத்தர் என்ன பண்ண முறுக்கு மீசை வச்சிருப்பாரு.
ஆனால் அந்த முருகு மீசை வச்சுக்கிறவர் என்ன பேசுவார்னாக்கா, தாழ்மை, இச்சை அடக்கம், இல்லை எனக்கு அழகும் இல்லை சௌந்தரமும் இல்லை வசனம் பேசுவார். மீசை முறுக்கி விட்டுருப்பார் இல்லையா? இந்த மீசை எடுத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, எனக்கு அழகும் இல்லை சொல்லுங்க ஐயா, சௌந்தரியமும் இல்லை. உண்மையா அது? மீசை எடுத்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 சட்டை போட்டிருப்பாங்க, அழகில்லைன்னு எடுத்துருவாங்க. ஆனால் விலை உயர்ந்த கோட் ஷூட் போட்டிருப்பாங்க, விலை உயர்ந்த சென்ட் வச்சிருப்பாங்க தெரியுமா? உலகத்திலேயே நம்பர் குவாலிட்டி நம்பர் 1 சென்ட் அடிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க போடுற ஷூ, அவங்க போகிற கார், அவங்க வாழ்கிற வீடு, அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை. எதில் மட்டும்தான்? மீசி எடுக்கிறது மட்டும்தான். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சௌந்தரியமும் இருக்கும், எல்லா சௌகரியமும் இருக்கும், அதில் எந்த ஒரு குறைவும் இருக்கவே இருக்காது. ஆனால் வசனத்தின்படி ஒன்று, வசனத்தின்படி வேற ஒன்று. இதுதான் போதகர்களுக்குள்ள இருக்கின்ற ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட போதகருடைய சபை விசுவாசி எப்படி இருப்பான் யோசித்து பாருங்க. அவன் இவனோட டபுளாக இருப்பான். ஆளு. எங்கள் பாஸ்டர் அந்த ரேமான்ஸ் ட்ரெஸ் போட்டுக்கிறாரு, பாம்பே டையிங் போட்டுக்கிறாரு, விமல் ஷூட்டிங்ஸ் போட்டுக்கிறாரு, அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணுவான். எங்கள் பாஸ்டர் ஜிப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 10 சவரன் செயின் போட்டிருப்பாரு. பாஸ்டர் விரலில் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் இருக்கும், அது எத்தனை சவரன் தெரியுமா? பார்க்கறதுக்கு தான் அது தம்மா துண்டு. அதில் ஒரு கல்லுக்கு தெரியுமா எங்கள் பாஸ்டர் போட்டுக்கிற மோதிரத்தில்? நம்ம வாழ்க்கையில் வந்து வசனத்தின்படி நாம் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். இரண்டாவதாக ஒரு ஒழுக்கம், ரெண்டாவது குடும்பம். இந்த காயின் ஆபேலுடைய சரித்திரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். காயின் ஆபேலை பற்றி பேசாத ஒரு சர்ச்சு கிடையாது. காயின் ஆபேலை பற்றி ஒரு தியாலஜி சொல்லிக் கொடுக்காத ஒரு பைபிள் காலேஜ் கிடையாது. எப்படி ஆதாம் ஏவாள தொடங்கினாங்களோ காயின் ஆபேல். காயினுக்கு அப்பா பேர் என்ன ஐயா? காயினுடைய அப்பா பேர் என்ன ஐயா? ஆதாமு. ஆதாமுடைய மனைவி பேர் என்ன? ஆபேலுடைய அம்மா பேர் என்ன? ஏவாளுக்கு என்ன அனுபவம் இருந்துச்சு? ஆதாமை விட ஏவாளுக்கு நிறைய அனுபவமா? ஏவாளை விட ஆதாமுக்கு நிறைய அனுபவமா? ஐயா சொல்லுங்க, ஆதாமுக்கு அனுபவமா ஏவாளுக்கு அனுபவமா?
ஏவாளுக்கு தான் அனுபவமா? நீங்க இல்லைன்னு சொன்னா பதில் சொல்லணும். ஆதாமுடைய அனுபவம் எதுல இருந்து சொல்றோம் நம்ம? முதல் முதல்ல கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட ஒரு பிரில்லியன்ட் அவன். நம்ம காலம் ஃபுல்லாக ஜெபம் பண்ணிக்கிறோம், கர்த்தர் நம்மளோட பேசியிருக்காரா? ஏன் இங்கே இருக்கிற பாஸ்டர்லாம் பார்த்து நான் கேட்குறேன், கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கிறோம், கை தூக்குங்க தைரியமா. கர்த்தர் உங்களோட பேசியிருக்காரா? நீங்கள் கர்த்தரோட பேசியிருக்கீங்களா? நீங்கள் கர்த்தரோட பேசுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன் பாஸ்டர் மாருங்க, கர்த்தரோட பேசுறதுக்கு எத்தனை மாதம், எத்தனை ராத்திரி, எத்தனை முழங்கால், எத்தனை உபவாசம்? இன்னமும் நிறைய பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், கர்த்தருடைய முகத்தை பார்க்கணும்னு சொல்லி இன்னும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உபவாசம் இருக்கிற கூட்டம்லாம் இருக்கு. அவர் என்ன சொல்லிக்கிறாரு? இந்த மூஞ்சி பார்க்கறதுக்கு நான் வரல அப்படின்னு, இந்த ஜபத்தை கேட்கறதுக்கு நான் வரல. ஆதாம் எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் பாருங்க. ஆச்சு, ஆதாம் எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் தெரியுமா? ஆதாமை விட காயின் ரொம்ப ஸ்பெஷல் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அது. அந்த அனுபவங்கள் வேணும் நமக்கு ஆக்சுவலாக. ஆதாம் வந்து விசேஷித்தவனா இல்லையா? ஆனால் உலகம் முழுவதும் ஒரு பெரிய சரித்திரம் என்ன சொல்லிட்டு இருக்குதுன்னாக்கா, ஆதாம் முதற்கொண்டு பிறந்த பாவம் தொடர்ந்து. அப்போ யார் தான் முதல் காரணம் பாவத்துக்கு? ஏங்க, முதல் பாவம் செய்கிறவனு கூட போய் கடவுள் பேசினாரு, அது நியாயமா இது? அவங்க கையில தான் ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? உலகத்தில் நான் எல்லாத்தையும் படைச்சிட்டேன், நீ மெயின்டைன் பண்ணிக்கோ, எல்லாத்தையும் நீ என்ன பண்ணு, யா ரூல் எவ்ரி திங், எல்லாத்தையும் ஆட்சி பண்ணு, நீ பொறுப்பு நான் உங்க கையில கொடுக்குறேன்ற. இப்போ முதல் பொறுப்பு உலகத்துல யார் கையில வந்தது? ஆதாம் கையில. அதுக்கப்புறம் அது அங்கிருந்து யார் கையில போயிடுச்சு? உலகம் அனைத்தையும் யார் கையில? முதலாவது ஆதாம் கையில. ரெண்டாவது யார் கையில போச்சு? பிசாசு கையில போயிடுச்சுங்க. பிசாசு வந்து உலகத்தை எடுக்கலைன்னு சொன்னாக்கா இயேசுநாதருக்கு ஊழியமே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அவர் பிசாசு கையில புடுங்கிறதுக்கு பட்ட பாடுகள் பார்த்தீங்களா? பெரிய போராட்டம். அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாரு? நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வந்தேன்னு நினைக்காதீங்க, அதை நிறைவேற்ற வந்தேன். அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. உன் சத்துருக்களுக்காக நீ என்ன பண்ணு? ஜெபம் பண்ணு. சபிக்கிறவர்களுக்காக நீ என்ன பண்ணு? ஆசீர்வதி. இந்த கான்செப்ட் புரியுமா?
இன்னைக்கு எத்தனை கிறிஸ்டியன் சர்ச்சஸ், எத்தனை கிறிஸ்டியன் பாதிரிமார்கள் கோர்ட்டு கையால் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா இயேசுநாதர் சொன்ன கான்செப்ட் அவங்களுக்கு என்ன பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக ஏற்றுக்க முடியல, ப்ராக்டிக்கலாக செய்ய முடியல. அந்த பாஸ்டர் அப்படி வந்தாருன்னு வச்சுங்களேன், இவன் இப்படி ஓடி போடுறான். அந்த பாஸ்டர் ஃபோன் பண்ணாருன்னு வச்சுக்க, ஃபோன் எடுத்து கவுத்து வச்சிடறான். அடுத்த செகண்ட் என்ன பண்ணிடுறான், அந்த பாஸ்டர் வேற பிளாக் பண்ணிடுறான். எங்க வசனம், எங்க இயேசுநாதனுடைய வார்த்தைகள்? முதல்ல ஆதாம் கையில பேசினாரு, இரண்டாவது யார் கையில பேசினாரு? இல்ல இல்ல, என்னய்யா, காயின் கையில பேசினாரு. காயினை பார்த்து என்ன கேட்டாரு?
உன் சகோதரன் எங்கே? உன் சகோதரன் எங்கே?
ரைட்டு. காயின் என்ன பதில் பேசினா? நான் காவலாளின்னா என்ன அர்த்தம்? இல்லை அண்ணன் வேலைக்காரனா உனக்கு? உனக்கு வேலைக்காரனா இல்லை அவனுக்கு வேலைக்காரனா? நீங்க நிறைய இடத்துல செக்யூரிட்டி இருக்கிறாங்க இல்லையா? இங்கே ஒரு கப்பு வச்சுட்டு போனால் அதை காணோம் அப்படின்னு செக்யூரிட்டி கிட்ட கேட்டாக்கா, சார் இன்னார் வந்தார் எடுத்து போனார், காற்று அடிச்சுது, அது பேப்பர் கப்பு பறந்து எங்கேயோ ஓடி போச்சு. ரெஸ்பான்சிபிள், பதில் சொல்லணும். பட் காயின் வந்து யார் கையில் பேசுகிறான்னு தெரிஞ்சு சொன்னானா தெரியாமல் சொன்னானா? தெரிஞ்சே பேசினா எவ்வளோ கொழுப்பு அவனுக்கு. ஏங்க, உலகத்தை படைத்தவர், உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவர். ஆதாமுக்குள்ள கொடுத்த ஜீவ சுவாசம் யாருக்குள்ள இருக்கு? காயினுக்குள்ள இருக்கு. அவனுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்கா இல்லையா? ஒருத்தர் பேசும்போது டிசிப்ளின் வேணும் சார். இந்த டிசிப்ளின் ஆதாம் சொல்லிக் கொடுக்கலையா, ஏவாள் சொல்லிக் கொடுக்கலையா? எங்க முதல் குடும்பம் அதுதான். ஆதாம் குடும்பம் ஒன்று, ரெண்டாவது காயின் ஆபேலுடைய தலைமுறை. இந்த பொறுப்பற்ற தன்மை கடவுள் தெரிந்து கொண்ட, கடவுளால் அழைக்கப்பட்ட, கடவுளால் பேசப்பட்ட, கடவுளுடைய வார்த்தைகளை கேட்ட ஊழியக்கார குடும்பத்திற்குள்ளாக இந்த பாகுபாடுகள் காணப்படுகிறது. இன்னைக்கும் நீங்க சொல்லுங்க, எல்லா ஊழியக்கார குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப சமாதானமா இருக்குது, எல்லா சௌந்தரியமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் ஊழியக்காரர் வீட்டில் இருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப கடன் எவ்வளவு இருக்குதுன்னு கேட்டால் சொல்லுவீங்க இல்லையா? ஆனா எவ்வளவு வீட்டில் சேர்த்து வச்சுக்கிறேன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த சிலது மறைச்சி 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 வாழ்ந்து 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 இந்த ஆவியும் இந்த ரத்தம் என்ன ஆயிடுச்சு அப்படி பழகி வச்சிருச்சு.
இல்லை இல்லை இல்லை, என் கையில் ஒன்றுமே இல்லை, எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி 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 இந்த நாக்கு என்ன ஆயிடுச்சு? பழகி போச்சு. இதெல்லாம் மாற்றவே முடியாது. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கின்ற கிருபையின் வரன்களை பெற்றுக்கொள்வதற்கு ஊழியக்காரர்கள் ஆசைப்படணும். அவனுக்கு வேலையை தெரியல பாருங்க காயினுக்கு. முதல்ல அவன் கேட்டிருக்கணும், இந்த கேள்வி கேட்குற நீ யாருன்னு கேட்டிருக்கணும். அதை கேட்கல. யார் பேசுறதுன்னு தெரியல. அப்போ அவனான பக்குவம் இருக்கா, ஒழுங்கு இருக்கா, பண்பு இருக்கா, தன்மை இருக்கா, தாழ்மை இருக்கா, அடக்கம் இருக்கா, பொறுமை இருந்துச்சா, நிதானம் இருந்துச்சா, பேச்சில் ஒரு ஒழுங்கு இருந்துச்சா? இல்லை. அவன் என்ன நல்லவன்? அவனுக்கு இருங்க சத்தத்தில் பேரு. அவனே உயிரை வச்சு எப்படி சோறு சொன்ன நீன்ட்டாரு? உன்னுடைய சாப்பாடு முள்ளும் கொக்குமா தான் இருக்கட்டும். சாப்பாடு இல்லை இல்லைன்னு சொல்ல. கேள்வி கேட்டவனை மரியாதை கொடுக்காதவனுக்கு என்ன பண்றாரு? இப்ப இப்படிதான் சாப்பிட்டு போ. இந்த மன்னிக்கின்ற இந்த குணம் கொண்ட கர்த்தரின் ஆவியானவர் நமக்குள்ள இருக்காரா? இந்த ஃபெலோஷிப்ல இருக்காரா? உன்னுடைய அபிஷேகத்தில் இருக்காரா? உன்னுடைய சபையோடு கூட இருக்கிறாரா? உன்னுடைய குடும்பத்தோடு கூட இருக்கிறாரா? உன் ஆவிக்குள்ளாக உன் மனசாட்சிக்குள்ளாக ஜீவித்துக் கொண்டு இருக்கிறாரா? இதை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணல, பாயிண்ட் அவுட் பண்ணலன்னு வச்சுக்கிட்டீங்களேன், நமக்கு வேலை செய்ய தெரியலன்னு அர்த்தம். நாமளே நம்ம மாற்றிக்கணும் சார். மனம் திரும்புவதற்காக ஒரு பாசிட்டிவ் ஃபெலோஷிப் தேவை கிடையாது. இப்போ மனம் திரும்புறதுக்கு வந்து இருக்கிறீங்களா, இல்லை ஒன்றா ஐக்கியப்பட்டு ஜெபம் பண்றதுக்கு வந்துக்கிறீங்களா? இவ்வளோ நாளாக நீங்கள் ஐக்கியப்படலையா? எங்க பார்த்தாலும் பாசிட்டிவ் ஃபெலோஷிப்பு. இன்னும் அது கட்சி கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. ஏ வாடா நம்மால் ஒரு மீட்டிங் நடத்துறாமா, அது கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? ஏய் நம்ம ஊருக்காரன் நடத்துறான் வாயா. ஆமா, நம்ம ஊருக்காரன் நடத்துறான் வாயா. அது என்ன நம்ம ஊரு? பரலோகமா? புரியல. நம்பாலு நடத்துறாரு அப்படின்னு கூப்பிடுறாங்க. இயேசுநாதரை நம்பாலுன்னு சொல்லலாமா? அப்படிலாம் ஒரு இன்விடேஷன் கூப்பிடுறாங்க சார். வராம இருக்காத. இன்னைக்கு விசேஷித்த அபிஷேகம் பெற்றவர் வராரு. உங்களுக்குள்ள இல்லையா அபிஷேகம்? கை தட்டி முட்டி போட்டு ஜெபம் பண்ற, பாட்டு பாடுற எல்லாருக்கும் என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அப்படியே தாராளமா ஃப்ரீயா வந்து இறங்கிடுவார் சார். அது மேல நமக்கு நம்பிக்கை இல்லை. எது மேல? நம்ம முழங்கால் மேல, நம்ம வாய் மேல, நம்ம கை தட்டுறது மேல நமக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் அங்கங்க காக்கா குருவி ஓடுற மாதிரி ஓடி கிடக்குறான்.
நீங்கள் இந்த தேனீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று கலந்து ஓடுமா பாருங்க, போவாது. அப்படியே ஒரு 200 தேனி ஒரு 500 தேனி என்ன பண்ணும், அப்படியே கூட்டமாக போகும். சும்மா போகுமா அது? என்னங்க பேசிக்கிட்டே போவாங்க. அதை பேசி காட்டுங்க, அது ஒரு சவுண்டு போடுங்க. எது எதை சொல்லுங்க, ராகம் எடுங்க எல்லாரும் எல்லாரும். இது ஒன்றா வரலையே பாரு, ஒன்று ஏறுது ஒன்று இறங்குது. இந்த தேனீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரொம்ப அழகா இருக்கும். அது முராரி ராகமா கல்யாணி ராகமான்னு தெரியாது, அது 1.5 கட்டையா 7.5 கட்டையான்னு தெரியாது. இசை ஞானிகளை ஒரு வேளை கூப்பிட்டு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்த தேனீக்கள் கூட்டம் இந்த ராகம், இது 1.5 கட்டை, இது 2.5 கட்டை, இது 5.5 கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒற்றுமை, அந்த ஒரே ராகத்தை யார் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்? யார் அவைகளுக்கு சொல்லிக் கொடுத்தது? அது படைப்புங்க. இப்போ நம்மளாம் என்ன, நம்மளும் அவருடைய படைப்பு தான், அதெல்லாம் ஈஸியாக ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை, அந்த மாதிரி ஒரே குரல், அந்த மாதிரி ஒரே ஐக்கியம், அது ரெண்டு வேலையும் செய்யும். நமக்கு சுவையான தேனையும் கொடுக்கும், கொட்டுச்சுன்னா தாங்க முடியாது நம்மளால. அப்போ நல்லதை செய்கின்ற ஒரு தேனீக்குள்ளாக ரெண்டு குணங்கள் இருக்கு. இது மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடாதா? இருக்கும் சார். அதனால தான் பைபிளில் வந்து நன்மை தீமை அறியத்தக்க அப்படின்னு. இந்த பழத்துக்கு பேர் என்னது? Good and evil. ஒரு பழத்துக்குள்ள என்னத்தை வச்சிருக்காரு? நன்மை தீமை. ஒரு மனுஷனுக்குள்ள என்ன வச்சிருக்காரு? நன்மை தீமை. இந்த நன்மை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் சிரிங்க பார்க்கலாம், தீமை செய்யறவங்க எல்லாம் எகிரி குதிங்க பார்க்கலாம். ரெண்டும் நம்ம செய்யறோம் சார். நம்ம யார் நம்ம பாஸ்டா இருந்துட்டா அப்படியே கட்டுக்கோப்பா ரொம்ப கண்ட்ரோலா அப்படியே குதிரைக்கு கண்ணு கட்டின மாதிரி லெஃப்ட் ரைட்டு திரும்பமெல்லாம் நம்ம வாழ்றதே கிடையாது. அப்படியே நம்ம எங்கெல்லாம் எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டே இருப்போம். இருக்குது ரெண்டு கை தான். எவ்வளோ தூரம் நீட்ட முடியுமோ, எந்த பக்கம் நீட்ட முடியுமோ நீட்டிக்கிறோம். இந்த சுபாவங்கள் பாருங்களேன், இந்த குணங்கள் வந்து போதகர்களுக்குள்ளாக ஒரு ஒழுக்கமே இல்லாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இண்டிபெண்ட் பாஸ்டர்ஸை பற்றி நிறைய கிண்டல்லாம் அடிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஸ்ட்ரீம் லைன் சர்ச்செல்லாம் ரொம்ப ஒழுங்கு அப்படிலாம் கிடையாது. ஸ்ட்ரீம் லைன் சர்ச் செய்யறதெல்லாம் ஒரு பொட்டிக்குள்ளே அடங்கிடுது இல்லையா? இண்டிபெண்ட் பாஸ்டர்ஸ்லாம் வந்து அடங்குறதே கிடையாது.
அவன்தான். யாருன்னா என்ன சொல்லி போட்டேன், என்னப்பா ஏதோ உன்னை பற்றி தான் என் பேப்பரில் போட்டுக்கிறான், விடு என்னை விளம்பரப்படுத்திக்கிறான், ஓ உன்னை பற்றி தான் என் யூடியூப்ல பேசிக்கிறான், பேசிட்ட விடு, நானா செலவு பண்ணேன், நானா அவனை பேசுன்னு சொன்னேன், என் பேர் அவனை விளம்பரப்படுத்துறான், விட்டு போ. அங்கதான் மன்னிப்போம் பரப்போம். இது ஃப்ரீயா யாராவது நம்மளை பற்றி பேசினாங்கன்னாக்கா விட்டு போ அப்படின்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்புவதற்காக ஒரு ஐக்கியம் தேவை கிடையாது. ஒற்றுமைக்காக இல்லையா, ஒருமனப்பாட்டுக்காக, ஒரே கொள்கைக்காக, ஒரே இலக்குக்காக, ஒரே சிந்தனைக்காக, ஒரே அபிஷேகத்திற்குள்ளாக, ஒரே ஆவிக்குள்ளாக வாழ்வதற்காக நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். இப்பெல்லாம் அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே ஐயா? லூக்கா 15ஆம் அதிகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பைபிள்ல யாரும் திறக்க வேணாம். லூக்கா 15ஆம் அதிகாரம் என்ன ஐயா சப்ஜெக்ட்? அதுல எத்தனை பேர் ஐயா? அப்பா, 2 பிள்ளைங்க. ஒரு குடும்பத்துல யார் யார் இருக்கணும்? அப்பா, அம்மா, பிள்ளைங்க. இங்க அம்மா இருக்கா? அம்மா இல்லாத வீடு எப்படி இருக்கும்? சத்தமா சொல்லுங்கய்யா. உருப்படாதா? ஒழுங்கா இருக்கு. இப்போ இந்த இளையகுமாரன் அம்மா கையில கேட்டிருந்தா அம்மா கொடுத்துருக்குமா? அப்பா கையில போய் கேட்கணும். அம்மா இல்லை. யூதர்களுடைய கலாச்சாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு மரியாதை கிடையாது முதல்ல, சரியா? இந்தியாவில் இருக்கிற பெண்கள் வீட்டுக்காரன் பேரை சொல்லக்கூடாது அப்படி நாட்டில் சட்டம் போட்டுக்கிறானா? அமெரிக்காவில் சட்டம் போட்டுக்கிறானா? இலங்கையில் சட்டம் போட்டுக்கிறாங்களா? இந்தியாவில் சட்டம் போட்டுக்கிறாங்களா? சட்டமே கிடையாது. மிரட்டி வச்சுக்கிறோம். அப்படி மிரட்டுறதே யார் தெரியுமா? அந்த பொண்ணோட அம்மா. அந்த பொண்ணு வாழ போக தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற மாமியார். அப்படி இல்லைன்னா நாத்தனார். ஆம்பளைங்க பேரை பெண்கள் சொல்லக்கூடாது. ஆண்கள் சொல்லலை, பெண்களே பெண்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க? சொல்லி போட்டாங்க. சொன்னா என்ன பண்ணுவ நீ? எரியிற கொல்லி கட்டி எடுத்து வாயில வச்சிருவேன், மிரட்டுறாங்க பாருங்க. இப்படி மிரட்டி மிரட்டியே கடவுளுடைய படைப்பை என்ன பண்ணிட்டாங்க? கடவுள் கொடுத்த உரிமையை மனுஷனை பறிச்சுட்டான் பாருங்க. இதை எங்க கொண்டு போய் சேர்த்துட்டான்னாக்கா மதத்துல கொண்டு போய் சேர்த்துட்டான். நீ கணவன் பேரை சொன்னீனாக்கா ஆத்தா உன்னை கண்ணை குத்திடுவா.
கருப்பன் உன்னை நாக்காத்துருவான். எப்படி மிரட்டுறான் பாருங்க. கடவுளை பெயரை சொல்லியே, ஆவிகளின் பெயரை சொல்லியே மனுஷியை பயமுறுத்துகின்ற ஒரு தலைமுறைகள் இன்னைக்கு எப்படி இருக்குது? வீட்டுக்கார எப்படி கூப்பிடுறாங்க பெண்கள்? சார், நம்ம குடும்பங்களிலே இருக்கின்ற சில பாரம்பரிய கலாச்சாரங்களை, பாரம்பரியங்களை கிறிஸ்துவ குடும்பங்கள் மாற்றி அமைக்க வேணும் சார். அந்த பொறுப்பு இருக்கு சார் கிறிஸ்துவ போதகர்களுக்கு. பாருங்க, நல்ல சகுனம் பெல் அடிக்க பாருங்க. கிறிஸ்துவ குடும்பங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கு. இது பாஸ்டர் வெளியே போறாருன்னு வச்சுங்களேன், கட்டை விரல தட்டிச்சுன்னு வச்சுங்களேன், பாஸ்டர் ஒய்ஃப் என்ன பண்றாங்க? ஏங்க வாங்க, போகும்போது கால் தட்டுது. வீட்டில் சொன்னாங்களா இல்லையா? சொல்ல மாட்டாங்களா? எக்கெட்ட கெட்டு போயான்ட்டாங்களா? கூப்பிட்டு உட்கார வச்சு சொம்புல தண்ணி கொடுத்து, ஆமா, இவர் போறதுக்குள்ள லோன் கொடுக்குறோம் போயிடுவான். அங்கேருந்து வந்த உடனே ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிருந்தா லோன் கிடைச்சிருக்கான். மூதேவி எங்கேருந்து வந்த நீ? வெளியே போன என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா ஜெபம் பண்ற அந்த அம்மாவுக்கு இவரு என்ன பேர் கொடுத்துட்டாரு? பூதேவி. இந்த அம்மாவுக்கு பேர் பூதேவின்னு வந்ததுக்கு காரணம் என்னது? கட்டவர். அதே மாதிரிதான் நிறைய விஷயங்கள்ல கிறிஸ்டியன் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்கு. லீடர்ஸ் லைஃப் சேஞ்சிங்னு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக கிறிஸ்துவ தலைவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும். இந்த கிறிஸ்துவர்கள், தலைவர்கள், போதகர்கள் தங்களுக்குள்ளாக மாற்றங்களை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் வீட்டிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். தனிப்பட்ட போதகன் தன்னுடைய மனதிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நாம எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், ஆனா என்ன தெரியுமா சொல்லுவோம்? கிறிஸ்துவுக்குள்ள நாம் எல்லாரும் ஒரே குடும்பம் ஐயா அப்படின்னு. எவ்வளவு பெரிய பொய் சொல்றாங்க தெரியுமா அவங்க? எவ்வளவு பெரிய பொய் சொல்றாங்க தெரியுமா? என் ஃப்ரெண்டு ஒருத்தரை ஒரு வீட்டுக்கு அனுப்பிச்சேன் நான், பாஸ்டர் போங்கய்யா ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு ஒரு ஊழியர் வேணுமோ மீட் பண்ணி அவர் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லி. அவர் போனாக்கா வெளியே சேர் போட்டு அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. ஆமாம், அவர் நல்ல ஒரு படித்த மனுஷன், நல்ல அறிவுத்திறன் கொண்டவர். வீட்டுக்கு வெளியில் சேரை கொடுத்து 10 நிமிஷம் அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. அரை மணி நேரம் வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த இந்திய பாஸ்டர் மீட் பண்ணுறாரு. அவர் பார்த்த உடனே அவருக்கு அலுமினிய டம்ளரில் குடிக்கிறதுக்கு தண்ணி, அந்த வீட்டில் இருக்கிற பாஸ்டருக்கு கண்ணாடி டம்ளரில் தண்ணி. இவர் பார்த்தாரு, படித்தவர், வித்தியாசம் தெரியும். இப்போ யார் மனசு மாறணும்? கண்ணாடி டம்ளர் மனசு மாறணுமா, அலுமினிய டம்ளர் மனசு மாறணுமா? ஏங்க ரெண்டுத்துல இருக்கிறது தண்ணி தாங்க.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளையின்படி எனக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு ஊழியம் என்பது தொழுநோயாளிகள் மத்தியிலே பணி செய்வது. இரண்டாவதாக தொழுநோயாளிகளுக்கு ஆகாரம் கொடுப்பது, அரிசி போன்ற குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பது. இந்த தொலைக்காட்சியின் மூலமாக அடியேனும் உங்களிடத்திலே ஒரு உதவியை கேட்கிறேன். உங்களால் முடிந்தால் நீங்கள் அவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு சென்று உதவிகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இவர்களுக்கு தேவையான கஞ்சும் பஞ்சும், அவருடைய சரீரம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பழைய சோறு, பஞ்சு என்பது அந்த புண்களிலே வடிகின்ற அந்த காயங்கள் மேலும் பரவாமல் இருப்பதற்கு உதவி செய்யும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். பணமாக நான் கேட்கலாம், ஆனால் முதலாவதாக நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை, இந்த அரிசி போன்ற பொருட்களை வாங்கி என்னுடைய விலாசத்திற்கு நீங்கள் அனுப்புங்கள். அந்த பொருட்களை நான் மாதந்தோறும் சுமந்து கொண்டு போய் மலை அடிவாரத்திலே இருக்கின்ற அவர்களுக்கு நான் கொடுத்து வருகிறேன். இப்படி பொருட்களை வாங்கி அனுப்ப முடியாதவர்கள் தயவு செய்து நீங்கள் பணங்களை எங்கள் அக்கவுண்ட்ல நீங்க போடுங்க, பேங்க் அக்கவுண்ட்ல போடுங்க. கூகுள் பே, போன்பே போன்ற வசதிகளும் இருக்கிறது. வயது சென்றவர்கள் நீங்கள் அப்படி பணத்தை அனுப்பலாம். தொழுநோயாளிகள் சந்தோஷப்படுத்தி, பரலோக ராஜ்யத்தையும் சந்தோஷப்படுத்தி, நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற எல்லாவற்றையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.